ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி ராசி மண்டலத்தின் காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டால் மேசராசி கபாலம் என்பது போல் இந்த ரிஷபராசி முகமாகும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போரிடுவது கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள்தான் தோற்றுப்போவார்கள். எதிரிக்கு எப்போதும் சவாலாகவே இருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாகத்தான் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதாரண புருஷராக திகழ்வீர்கள். உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களிலும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் வந்தோம் போனோம் என்று இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்வீர்கள். எந்த விஷயத்திலும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் என்பது தங்கள் சித்தாந்தமாக இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வருகிறார். ஆகவே எதையும் சூட்சுமமாக புரிய வைப்பதில் சாமர்த்தியர். நீங்கள் உங்களின் எண்ணத்தை முகக்குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்திவிடுவீர்கள். அதே போல மற்றவர்களை கணிப்பதிலும் நீங்கள் கில்லாடி. பால்யகால நண்பர்கள் உங்கள் தொழிலிலும் வாழ்விலும் கூட்டாக பயணிக்க வாய்ப்புண்டு. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசைப்போடுவது உங்களுக்கு பிடிக்கும். இதில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீர்கள். சகோதரர்களிடம் அதிகம் அக்கறை காட்டுவீர்கள். எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அவரிடத்தில் பெரும் பக்தி கொண்டிருப்பீர்கள். அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போய்விடுவீர்கள். தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல் உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பீர்கள். அவர்களை அனுசரித்து செல்வீர்கள். உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்று நீங்கள் புலங்காயுதம் அடைய முடியாது. காரணம், உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். ஆம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு, செயல் அனைத்துக்கும் நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படும். ஆகவே பேசும்போதும் செயல்படும் போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. இதில் உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான கடகத்திற்கு குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில் சாதனை படைப்பீர்கள். இயற்கையான சூழலில் நன்றாக உறங்குவீர்கள். உங்களின் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பார். நிர்வாக திறமையில் அதீத திறமையுடன் திகழ்வார். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வார். பொறுத்து கொள்ளுங்கள். அவர் எதை செய்தாலும் உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீர்கள். எனினும் அதன் மூலம் கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும். 40 வயதுக்கு மேல் வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்கள் நிகழும். Rishapam என்பது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்கள் வாழ்க்கை வளம் பல மடங்கு பெறும். நந்தியம்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறையாவது சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும். இனியவை யாவும் நடந்தேறும். அதேபோன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படும் சூழலில் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுங்கள். பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகும். புராணங்களில் பசு வழிபட்ட திருத்தலங்கள் குறித்த தகவல்கள் ஏராளம் உண்டு. அந்த தலங்களுக்கு சென்று தரிசிப்பது மிகவும் நல்லது. முக்கியமாக ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் என்பதால் ரிஷபராசி கிருத்திகை முதல் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் ஆகியவை அடங்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் அழகான தோற்றத்தில் காணப்படுவார்கள். லட்சணமான முக அமைப்பை கொண்டவர்கள். இவர்கள் நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் அமைதியான குணம் கொண்டவராகவும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை உள்ளவராகவும் இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் பழகுவதில் இனிமையான குணத்தை கொண்டவராக இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் ஒரே நிலையில் பழகும் குணத்தை கொண்டவர்கள். இவர்கள் எந்த ஒரு செயலிலும் மிகவும் பொறுப்புடன் செயலாற்ற விரும்புவார்கள். எவ்வளவு தடைகள் வந்தாலும் செய்யும் வேலையை சரியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்ற வைராக்கியம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாகவும் அவர்களை சுற்றியிருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் அன்புக்கு அடிமையானவர்கள். அவர்களிடம் அன்பாக பேசினால் பதிலுக்கு பல மடங்கு அன்பை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர். ரிஷபராசிக்காரர்கள் சூழலுக்கு தக்கபடி அமைதியாகவும் திட்டமிட்டு செயலாற்றும் திறமையும் கொண்டவர்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரியான முடிவை எடுக்கும் திறமசாலி ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் பொறுப்புடன் இருப்பார்கள். ரிஷபராசியின் ராசி அதிபதி காதல்காரனான சுக்கிரன் ஆவார். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்களின் மன வாழ்க்கையில் காதல் பயணத்தில் வாழ்பவர். இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னிராசியிலேயோ மகராசியிலேயோ பிறந்தவர்களில் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிம்மம், கும்பராசிகளில் பிறந்தவர்கள் சேராமல் இருப்பது நல்லது. இதில் தொழில் பலன். ரிஷபராசிக்காரர்களின் சுயஜாதகத்தின்படி அவர்கள் என்ன தொழில் செய்யலாம் என்று கணிப்பது மிகவும் நல்லது. அவர்கள் பிறந்த தேதியை கொண்டுதான் தொழில் செய்ய வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் அவர்களின் முழு ஆர்வம் கொண்டு செயலாற்றும் திறமை கொண்டவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் அதிக செலவு செய்யும் குணம் படைத்தவர்கள். அதனால் இவர்களிடம் பணம் தங்குவது கடினம். அதே சமயத்தில் பணம் சம்பாதிப்பதில் வல்லவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் சிறு தொழில் ஆரம்பித்தாலும் அதில் நேர்மையின் விடாமுயற்சியும் கொண்டு செயலாற்றும் திறமை கொண்டவர்கள். ரிஷபராசிக்காரர்களின் கடின உழைப்பினாலும் விடாமுயற்சியாலும் இவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதும் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். கலைகளுக்கு இவர்தான் அதிபதி. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மற்றும் மிருகசிரீசன் முதல் 2 பாதங்கள் வரை உள்ளவர்கள் ரிஷபராசிக்குள் வருவார்கள். ராசிநாதன் சுக்கிரனின் இந்த ராசிக்காரர்கள் தரிசித்து வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குறிப்பிட்டு சொல்வதென்றால் கோவை சத்தியமங்கலம் செல்லும் வழியில் உள்ள கோவில்பாளையத்தில் அருளும் காளேஸ்வரர் கோவில். இவர்களின் வழிபாட்டுக்கு இந்த கோயில் மிகவும் உகந்தது. இங்குள்ள மூலவர் விசேஷ யோகங்களை அளிப்பவர். இங்கே பிரதோஷம், சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், தும்பிப்பு மாலை அனுபவித்தோ வில்வாசனை செய்தோ வழிபட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும். அடுத்ததாக நம் உடம்போடு ஒட்டியிருக்கும் அமானுஷ்ய கெட்ட சக்திகளை விரட்டியடிக்க ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும். லட்ச ரூபாய் செலவு செய்து சரி செய்ய முடியாத பிரச்சனைக்கு கூட சீக்கிரம் ஒரு தீர்வு கிடைத்துவிடும். அப்படி என்ன செய்யலாம்? சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் லட்ச லட்சமாக பணத்தை செலவு செய்தாலும் அதற்குண்டான சரியான தீர்வு என்பது கிடைக்காது. எல்லா விஷயத்தையும் மருத்துவத்தால் மட்டுமே சரி செய்யவும் முடியாது. உதாரணத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு, சிறிய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். மருத்துவரை பார்த்து ஆயிரக்கணக்கில் மருந்து வாங்கி கொடுத்திருப்போம். ஆனால் சரியாகி இருக்காது. மசூதிக்கு கொண்டு போய் அல்லது கோவிலுக்கு கொண்டு போய் மந்தரித்து ஒரு தாயத்து போட்டு வந்தால் அந்த குழந்தையின் உடல்நிலை சரியாகிவிடும். இந்த நம்பிக்கை காலம் காலமாக நம்மிடம் இருந்து வருகிறது. இதை சில பேர் நம்புவார்கள், சில பேர் நம்ப மறுக்கிறார்கள். ஆனால் பிரச்சனையை அனுபவித்த சரியானவர்களுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி இந்த பூமியில் ஆங்காங்கே இருப்பது உண்மைதான். இது போன்ற கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் என்று பார்த்தால் நிறைய இருக்கிறது. காத்து கருப்பு, செஸ்டை, கண்திஷ்டி, ரோட்டில் செல்லும்போது தேவையில்லாத அடுத்தவருடைய கழிப்பை தாண்டுவது போன்ற பிரச்சனைகளில் நாம் சிக்கிவிட்டால் நமக்கு பல பிரச்சனைகள் வந்து தொற்றிக்கொள்ளும். நன்றாக இருந்த உடல்நிலை சரியில்லாமல் போகும், தொண்டை வலிக்கும், சுறுசுறுப்பாக வேலை செய்தவர்களால் வேலை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று வேலை போகும், பண கஷ்டம் ஏற்படும், முகம் பேய் அறைந்தது போல் இருக்கும். இப்படி தொடர்ந்து பாதிப்புகள் ஒருவருக்கு வருகிறது என்றால் காரணம் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தி தான். இதை சரி செய்ய எலுமிச்சம்பழத்தை வைத்து ஒரு சின்ன தந்திரீக பரிகாரம் இதோ இதுதான். கரும்புள்ளிகள் இல்லாத ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் இந்த பிரார்த்தனை செய்யலாம். என்னுடைய உடலில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தி அல்லது கந்திஷ்டி அல்லது காத்துக்கருப்பு போன்ற செய்வினை பிரச்சனை எது இருந்தாலும் அது வெளியேறிவிட வேண்டும் என, என்னுடைய உடல்நிலை பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என, நான் எப்பொழுதும் போல சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று மனதார சொல்லுங்கள். கையில் இருக்கும் எலுமிச்சம்பழத்தை ஒரு நாள் முழுவதும் உங்கள் உடம்பில் படும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். வயிற்றில் தொப்புள் பகுதியில் எலுமிச்சம்பழத்தை வைத்துவிட்டு ஒரு துண்டு போட்டு கட்டி கொண்டாலும் சரி, 24 மணி நேரம் இந்த எலுமிச்சம்பழம் உங்கள் உடம்போடு உரசி இருக்க வேண்டும். 24 மணி நேரம் கழித்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து கொண்டாலும் சரி, அல்லது ஒரு கவரில் போட்டு கொண்டாலும் சரி, அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்க பக்கமாய் முடிந்தால் மண்ணை தோண்டி புதைத்து விட்டு வரலாம். முடியவில்லை என்றால் கால்படாத இடத்தில் தூரமாக தூக்கி போட்டுவிட்டு வந்துவிடலாம். இந்த பரிகாரத்தை எந்த கிழமையில் எந்த நாளிலும் செய்யலாம். மாதம் ஒரு முறை அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அமாவாசை நாள் முழுவதும் இந்த எலுமிச்சம்பழம் உங்கள் உடம்போடு உரசி இருக்க வேண்டும். அடுத்த நாள் கொண்டு போய் தூக்கி போடுங்கள். இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்துவிட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. நாள்தோறும் நாம் வெளியிடங்களுக்கு செல்லும்போது நம்முடைய உடம்பில் கண்ணுக்கு தெரியாமல் சில கெட்ட சக்திகள் ஊடுருவத்தான் செய்யும். அதை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் மாதம் ஒரு முறை இந்த பரிகாரம் அவசியம் தேவை. ரொம்பவும் சிறிய குழந்தை பயந்து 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 இரவில் அழுகிறது என்றால் இப்படி ஒரு எலுமிச்சம்பழத்தை வேண்டி அந்த குழந்தை தூங்கும்போது தலையணை அடியில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலை அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் தூர போட்டுவிட்டு வந்து விடுங்கள். குழந்தை தெளிவாக மாறிவிடும். கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரி செய்யக்கூடிய சக்தி இந்த சின்ன எலுமிச்சம்பழத்துக்கு உள்ளது. நீங்கள் என்ன நினைத்து இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்து பிரார்த்தனை செய்து கொள்கிறீர்களோ அதை அப்படியே உங்களுக்கு செய்து தரும் அளவிற்கு சக்தியை வானுலகில் இருந்து இழுத்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த எலுமிச்சை பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள். வாழ்வில் வரக்கூடிய மாற்றங்களை உங்களால் உணர முடியும்.